நாங்கள் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறோங்க. மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுமதி. இங்கே கேப்டன் கோயிலுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும். அவர் இருந்தபோது நாங்கள் எல்லாம் இங்கே வர்றதுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இங்கே வந்துட்டு போகிறதே ஒரு நல்ல ஒரு இதாக எங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கிது. வந்துட்டு போகிறது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அண்ணா வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல். அந்த மாதிரி எனக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இருக்குது. எப்படா இங்கே வருவோம், நாங்கள் திருப்பூரில் தான் இருக்கோம். அடிக்கொருக்க இங்கே வரணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் எங்களால் வர முடியறதில்ல. எப்போது ஒரு நாலு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வந்துட்டு போவோம்.
என் பேர் ஜீனத் பேகம். எனக்கு வந்து இங்கே கேப்டன் ஆலயத்துக்கு வர்றது எங்களுக்கு வந்து குலதெய்வம் மாதிரியே. இங்கே வந்துட்டு போனாலே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. வந்துட்டு போனாலே ஒரு மன திருப்தியாக இருக்குது. இங்கே தான் வரணும் அப்படிங்கிற தீபாவளியோட எங்களுக்கு தீபாவளி முடிஞ்சோடனே இங்கே வர்றது வந்து ஒரு அவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக இருக்குங்க. எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வருவோம். இதோட ஒரு அஞ்சாறு டைம் வந்திருக்கோங்க. இங்கே வந்துட்டு அண்ணியாரை பார்த்துட்டு அண்ணியார்கிட்ட பேசிட்டு போனால் அது ஒரு என்னமோ பெருசாக சாதிச்சது மாதிரி இருக்குங்க. அவர் இருந்தப்பையிலேருந்து நாங்கள் கட்சியில் இருக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி பக்கத்தில் வந்து பார்க்க முடில, பேச முடில, அந்த மாதிரி இருக்குங்க. அப்புறம் எங்கள் பிள்ளைங்களுக்குமே ஏதோ ஒரு நல்லது செய்யணுன்னாலும் இப்போ எங்கள் பாப்பா காலேஜ் சேர்க்கணும், அதுக்கும் கூட இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போய் தான் என் பிள்ளைய காலேஜ் சேர்த்து இப்போ நல்லா படிச்சிட்ருக்காங்க. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு போய் செய்கிறோம் இல்லைங்க, அது மாதிரி இவர் வாழ் இப்போது இருந்ததில் நம்ம மனிதரோட இருந்ததில் ஒரு ஒரு தெய்வமாக நாங்கள் பார்க்குறோங்க. அப்படி தான் நாங்கள் நினச்சிட்ருக்கோம். வீட்லேயும் அவரை சாமியாக தான் வச்சு கும்பிட்டுட்ருக்கோங்க. கேப்டன் மாதிரி ஒரு மனுஷனை மனுஷனை அவர் அவர் மனுஷனே கிடையாது, அவர் ஒரு தெய்வம் அப்படிங்கையில அவர் ரொம்ப பிடிக்குங்க எல்லா விஷயத்துலேயும். ஒவ்வொருத்தவங்க இப்போ நம்மளே இருக்கிறோம், ஒரு நூறுரூவா சம்பாரிச்சோம்னா அந்த நூறுரூவா கொண்டு போய் நம்ம வீட்டில் தான் செய்யணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு அந்த நூறுரூபாவும் கூட அடுத்தவங்களுக்கு செஞ்சிடணும், அவங்களுக்கு இல்லையா கொடுத்துட்டு போயிடணும், அந்த மாதிரி இருக்குங்கள. அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதனால் அவர் கட்சியில் இருக்கோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு பெருமைங்க. அவருக்கு ஒரு ரசிகையாகவும் ஒரு தொண்டராகவும் இப்போ வந்து மகளிர் மகளிர் அணி துணை செயலாளராக இருக்கேங்க. இதுவே எனக்கு ரொம்ப பெரிய பெருமைங்க.
இப்போ தான் முத முறையாக என் தங்கத்தை பார்க்க வந்திருக்கேன். பொன்மன செம்மல் புரட்சி கலைஞர் விஜயகாந்தை எங்கள் குடும்பத்திலேருந்து, என் குழந்தைகள்லேருந்து, எங்கள் அண்ணன் தம்பிகள்லேருந்து எல்லாருமே விரும்புவாங்க. தெய்வத்தை பார்க்கறதுக்கு இன்றைக்கி தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இவ்வளோ நாளும் வேலை வேலை அப்படி இப்படின்னு ஓயாமல் உழைச்சிட்டு இருந்ததெல்லாம் வர முடியல. இன்றைக்கி நான் வந்து மனமார என் தெய்வத்தை வேண்டினேன். விஜயகாந்த் சாரோட எல்லா படமுமே நான் ஒரு படம் கூட விடலை, எல்லா படமே பார்த்துருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோடய வீட்டில் உள்ள அண்ணன் தம்பிகளும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, என் குழந்தைகளும் சரி, விஜயகாந்த்னா அவ்வளோ பிரியம்.